ஓ! விடுங்க பிரதர். அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. சில சில இடத்துல சொல்லி புரிய வைக்கலாம். சில இடத்துலலாம் புரிய வைக்க முடியாது. ஸோ சொல்லுவாங்கல்ல, நம்ம எதிர நிக்கிறவங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா நம்ம பேசுறதுல ஒரு வேல்யூ இருக்கு. இல்லன்னா நம்ம வெறும் செவுருகிட்ட தான் பேசுறோம்னு தெரிஞ்சுச்சுன்னா, வேஸ்ட் அது. தெரிஞ்சு நம்ம வேல்யூ வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல. நமக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குல்ல. அத ஏன் நம்ம விடுவானே? இல்ல, இல்ல, விட்டுருங்க ராஜா. விட்டுருங்கன்றேன் நான். அத நீங்க பார்க்காதீங்கன்றேன். இப்போ இதுக்கு ஒரு விஷயம் சொல்லணும்னு வச்சுக்கங்களேன். சொல்லுவாங்கல்ல, ஊர் வாய மூட முடியாது. நம்ம காத மூடிக்கலாம். ஏன்னா ஊர்ல நெறைய வாய் இருக்கும், பேசுவாங்க. பட் ஆனா நம்ம கிட்ட 2 கை கடவுள் குடுத்துருக்காரு, இப்படி காத பொத்திக்கிறதுக்கு. இப்போ கூட சேர்த்து சில இடத்துல கண்ணையும் பொத்திக்கலாம். அதுக்கு தான் ஆப்ஷன் நீங்க கண்ணையும் காதையும் பொத்த வேண்டாம். டிலேட்ன்னு ஒரு ஆப்ஷன் ரிமூவ் பண்ணிக்கலான்ட்டு. இந்த மாரி லைஃப்ல நெறைய சர்க்கிள்கள் வரதான் செய்யும் பிரதர். என்ன பண்றது? கல் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கல்லுக்காக அந்த ரோடுக்கே போகாம இருக்க முடியாது. முள்ளோ, கல்லோ இருந்தா எடுத்து ஓரம் போட்டுட்டு நம்ம பாட்டுக்கு போயிடுவோம். அதெல்லாம் மனசுல வச்சுக்க முடியாது. அந்த பிரதர் இதெல்லாம். மணி பிரதர், அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. ஓ! கொஞ்சம் பேடா தான் போச்சு. அதனால கொஞ்சம் தலைவலியும் இருக்கு. வரைக்கும் தலைவலியா இருக்கு. ஒரு நாள் ஒரு மாரி இருக்கும். பட் எல்லா நாளும் ஓகே. ரொம்ப சீக்கிரமா போகுது. Hi SK. வணக்கம். சாப்பிட்டீங்களா? நீங்க ரியாக்ட் பண்ணாதீங்க. யாரு எல்லாருமே சேர்த்து தான் சொல்றேன். யாராச்சும் ஏதாவது பேட் கமெண்ட் போட்டா நீங்க யாருமே ரியாக்ட் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த கமெண்ட்ட நான் ரிமூவ் பண்ணிடுறேன். ஸோ நீங்க யாருக்குமே நீங்க ரிப்ளை குடுக்காதீங்க. ஆ, சாப்பிட்டேன். நானும் சாப்பிட்டேங்க. உண்மைய சொல்லணும்னா வச்சுக்கோங்களேன் மணி பிரதர், அவங்களுக்கும் ஒரு பெரிய ஃபேமிலி இருப்பாங்க. அவங்களுக்கும் 4, 5 அக்கா, தங்கச்சி இருப்பாங்க. சிலருக்குலாம் பொண்ணுலாம் இருப்பாங்க. ஆனா அவங்களுடைய கீழ்த்தனமான புத்தி வந்து அந்த மாரி இருக்கும். வேற ஒண்ணும் இல்ல. சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல. நெறைய நியூஸ்லாம் பார்க்குறீங்களே, அது எதனால நடக்குதுன்னா, இந்த மாரியான கேரக்டர்ஸ்லாம் இருக்கிறதால தான் நடக்குது. உண்மையிலேயே சொல்ல போனா, நம்ம வந்து அவங்கள பத்தி பேசும்போது வேஸ்ட் ஆஃப் டைம் நம்ம பண்றோம். ஸோ அத வந்து அழிச்சிருவோம். விட் ஓடுறவனுக்கும், ஜெயிக்கிறவனுக்கும், தோக்குறவனுக்கும் தான் மதிப்பு இருக்கே தவிர, சுத்தி இருந்து பார்க்குறவங்களுக்கு மதிப்பே இல்ல. பேசுறவங்களுக்கு அதிலும் பின் பேசுறவங்களுக்கு மதிப்பே இல்ல. அந்த கேரக்டர் தான் எல்லாத்தையும் எல்லாம் பார்த்தாச்சு பார்த்தாச்சு, தட்டி விடு, செதற விடு, தட்டி விட்டு போயிட்டே இருக்கணும். நான் ஃபர்ஸ்ட் நான் லைவ் வரும்போதே பார்த்தீங்கன்னா, மொத கமெண்ட் இந்த மாதிரியான கமெண்ட்ஸ் தான் வருது. பண்றது? நம்ம ஒருத்தவங்களுக்கு பார்த்து பயந்து ஒரு இடத்துல தூங்க ஆரம்பிச்சோம்னா, லைஃப் லாங் ஒதுங்கிக்கிட்டே தான் பிரதர் இருக்கணும். வெளியிலே வர முடியாது. இல்ல இல்ல பிரதர். நான் எதுக்கும் ஃபீல் பண்ண மாட்டேன். இதெல்லாம் நான் ஃபீல் பண்ணா அப்புறம் நான் என்னோட ஐடியா நான் மொத்தமாவே நான் க்ளோஸ் பண்ணிட்டு, இந்த சோஷியல் மீடியாக்கே நான் மொத்தமா பாய் சொல்லிட்டு நான் போயிடணும். அப்படின்னா மட்டும் தான் அதுக்கு சொல்யூஷன். எல்லாத்தையுமே பழகிக்க தான் வேண்டியிருக்கு. எல்லாத்தையுமே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு தான் போக வேண்டியிருக்கு. ஏன்னா அந்த மாதிரி கேரக்டர்ஸ் அவங்க. அவங்களுக்கு என்ன வருவாங்க, போடுவாங்க, போயிட்டே இருப்பாங்க. ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. போய் தொலைட்டும், விட்டுருவோம். Thank you so much Raja. பெண் தானே, பெண் சாஃப்டா இருப்பான்னு நினைக்காதீங்க. நான் கொஞ்சம் ரக்கடான ஆளு. வாழ்க வளமுடன். Thank you so much. நீங்களும் வாழ்க வளமுடன்.